Experience your dream retirement life for a day.
குரு நேயர்களுக்கு வணக்கம். நாம ரொம்பவே அற்புதமும் அருளும் கிடைக்கக்கூடிய நவராத்திரியை பத்தி தான் இப்ப தெரிஞ்சுக்க போறோம். உலகமே சிவசக்தி ஸ்வரூபம். சிவபெருமானுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை மகா சிவராத்திரிய நம்ம எல்லாமே விமரிசையா நான்கு கால பூஜைகளோட ஆலயத்துல வழிபாடு பண்றோம். இறைவனுக்கு வீட்லயும் சிவராத்திரி பண்ணலாம், ஆனா ஆலய சிவராத்திரி வழிபாடு மிக மிக சிறப்பு. அம்பாளுக்கு நவராத்திரிய கோயில்ல வழிபாடு பண்ணலாம், ஆனா வீட்டுல பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். வட இந்தியாவுல ஆண்டுக்கு ஒன்பது நவராத்திரிகள், ஆறு நவராத்திரிகள், எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்சது ஆண்டுக்கு நான்கு நவராத்திரிகள்னு வட இந்தியால சிறப்பா வழிபாடு செய்வாங்க. நம்ம இடங்கள்ல கூட சில பேர் அந்த நான்கு நவராத்திரிகளை கொண்டாட்டமா வழிபாடு செய்வார்கள். ஆனா ரொம்பவே பிரசித்தி பெற்ற வழிபாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா புரட்டாசி மாதம் வளர்பிறையில பிரதமை துவங்கி, அதாவது அமாவாசையிலிருந்து கணக்கு ஒன்பது ராத்திரிகள் அப்படி கொண்டாடப்படக்கூடிய இந்த புரட்டாசி இந்த நவராத்திரி பார்த்தீங்கன்னா மிக மிக சிறப்பு. ஏன் இந்த நவராத்திரி மிக சிறப்பு? ஏன் நம்மெல்லாம் குறிப்பா இந்த நவராத்திரிய அம்பிகை வழிபாட்டிற்காக கொண்டாடுகின்றோம்? புரியறதுக்காக அடியேன் ஒரு சில உதாரணங்களை சொல்றேன். சில பூக்கள் சில மாதத்துல தான் மிகுதியா கிடைக்கும். சில கனிகள் ஆஹ் கோடை காலம் போது மாம்பழம் தான் நமக்கு மிகையா கிடைக்கும். அப்ப ஒவ்வொரு சீசன்ல ஒண்ணு ஒண்ணு கிடைக்கும். இது எல்லாருக்கும் தெரியும். துணி கடைகள்ல எப்பவுமே துணி வாங்கலாம், நமக்கான உடைகள் வாங்கலாம். ஆனா ஆடி மாதத்துல இப்ப பாத்தீங்கன்னா எல்லா துணி கடைகள்லையும் ஆஃபர் கொடுக்குறாங்க. ஆஹ் ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ, இல்ல பாதி விலையில தரும். அப்ப ஆடி மாதத்துல போனா இந்த உடைகளுக்கான ஆஹ் எல்லா சலுகைகளும் நமக்கு கிடைக்கும். அப்ப ஆடி மாதத்துல போயிட்டு தீபாவளிக்கு கூட இப்பவே வாங்கி வச்சிடலாம். ஆடி மாதத்துல வாங்கும் பழக்கம் இப்ப நிறைய பேருக்கு உண்டு. அப்ப சில விஷயங்கள் சில சமயத்துல சீஸ்னலி நிறைய கிடைக்கும், எப்பவும் கிடைக்கும், ஆனா குறிப்பிட்ட சமயத்துல நிறைய கிடைக்கும். அப்படிதான் அம்பிகையின் அருள் அப்படின்றது நிமிடத்துக்கு நிமிடம், நொடிக்கு நொடி உலகெங்கும் இருக்கு. ஆனா இந்த நவராத்திரி வளர்பிறை புரட்டாசில அப்படியே மிகையாக கிடைக்கிறது. அதை நம்ம எல்லாம் அள்ளிக்கணும் இல்லையா? அதுக்கு தான் அந்த நவராத்திரி.
இந்த navarathri அப்படின்னு சொல்லும் பொழுதே பெண்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஆனந்தமா கொண்டாட ஆரம்பிப்போம். ஏன்னா நிறைய இல்லங்கள்ல கொலு வழிபாடு உண்டு. கொலு அல்லாத வழிபாடு navarathri கொண்டாட்டம் உண்டானா உண்டு. எப்படி? தினமும் அம்பிகைக்கு பூஜை பண்ணலாம். தூங்கா விளக்கு, அணையா விளக்குன்னு சொல்லக்கூடிய ஒன்பது நாட்களும் எரிவது மாதிரியான அற்புத ஜோதி விளக்கை வீட்டில் ஏற்றி அதை அம்பிகையா பாவித்து நம்ம வணங்கலாம். ஆக மொத்தத்துல ஒன்பது நாளும் அம்பிகையை நம்ம நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி நினைத்து கொண்டே இருந்தா என்னப்பா கிடைக்கும்? அபிராமி அந்தாதி தாரமர் கொன்றையும்னு கணபதி காப்பில் ஆரம்பிச்சு உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் இப்படிலாம் சொல்லக்கூடிய நூறு பாடல்ல ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு பலனை கொடுக்கும். அந்த நூறு பாடலுக்கான பலனை இந்த ஒன்பது நாள் navarathri நமக்கு கிடைக்கும், கொடுக்கும். அப்படின்னா அந்த navarathriயை நாம் அம்பிகையை வழிபாடு செய்து கொண்டாடுவது தானே தலையாய வேலையா இருக்கும். இங்க நம்ம குரு நேயர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சான்றோர்கள், அனுபவம் மிக்கவர்கள், அதிலெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. ஆனா இன்று பலரும் அலுவலகம் இல்லை வேலை ரொம்ப இருக்கு, எங்களால முழுக்க அதுக்கான நிவேதம், அதாவது பிரசாதம் செய்யணும், நிவேத்தியம் பண்ணணும், அதுக்கெல்லாம் நேரம் இல்லை, ரொம்ப எளிமையா வழிபாடு பண்ணணும் அப்படின்றவங்களுக்கு தான் இந்த ஒரு பதிவு. முதல் மூன்று நாட்கள் துர்க்கை வழிபாடு, நடுவில் இருக்கும் மூன்று நாள் வழிபாடு லக்ஷ்மி வழிபாடு, நிறைவான மூன்று நாட்கள் சரஸ்வதி வழிபாடு. அது அனைவரும் அறிந்ததே. அப்ப ஒவ்வொரு நாள் அம்பிகைக்கு என்ன வழிபாடு, என்ன பிரசாதம் பண்ணணும் அப்படின்ற நோக்கோட இந்த பதிவை பார்க்கலாம். முதல் நாள் விநாயகரை வழங்கி, அதாவது வணங்கி நாம் இந்த ஒரு வழிபாட்டினை ஆரம்பிக்க வேண்டும். ஒவ்வொரு இல்லத்தில் ஒவ்வொரு பழக்கம், அந்த பழக்க வழக்கத்தை நாம் பின்பற்ற வேண்டும். சிலர் இல்லங்களில் அம்பிகையை அந்த குத்து விளக்கு, திருவிளக்கிலேயே ஆவாகனம் பண்ணுவாங்க. சிலர் இல்லங்கள்ல ரொம்ப அழகா கலசம் வைத்து வழிபாட்டினை தொடர்வார்கள். அப்படி அவரவர் இல்லத்து பழக்க வழக்கத்தில் இந்த navarathri வழிபாட்டினை ஆரம்பிக்க வேண்டும். முதல் நாள் அம்பிகையை மகேஸ்வரியாக வணங்கும் பாவம். சில இடங்களில் பார்த்தீர்கள் என்றால் சைலபுத்ரி வழிபாடு, இப்படி நிறைய வழிபாடு, ஒன்றா இரண்டா இல்ல, நிறைய வழிபாடு உண்டு. அதை தான் அபிராமி அந்தாதியில வரும், ஒன்றாய் அரும்பி பலவாக விரிந்தாள் அப்படின்றது தானே பொருள். அவள் ஒன்றா, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. அப்ப இறைவன் எப்படி ஏகனாக இருப்பதும் அவனே, அநேகமாக இருப்பதும் அவனே. அதுபோல அம்பிகை ஒன்றாக இருப்பாள், அவளே எல்லா உயிரினங்களாக பறந்து விரிந்து இருக்கின்றாள். அதுதானே பொருள்.
அப்ப முதல் நாள் சைலபுத்ரி அப்படின்னா மலைமகள், அதுதான் தமிழ்ல. ஆஹ் முதல் நாள் மகேஸ்வரி, மகேஸ்வரனுடைய இல்லாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த சப்த கன்னியரும் பராசக்தியின் ஒவ்வொரு உறுப்புகளிலிருந்து வந்தார்கள். எதனால? மகிஷாசுரனை, பண்டாசுரனை, இப்பேற்பட்ட அசுர சக்திகளை வதம் பண்ணும் பொழுது அம்பிகையின் உடலிலிருந்து உதித்தவர்கள் தான் சப்த கன்னியர். அப்படி பராசக்தியின் தோள்களிலிருந்து வந்தவள் மகேஸ்வரி. அப்படி மகேஸ்வரியாக வைத்து அவளுக்கான மலர்கள் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மலர்கள், ஒவ்வொரு நிறங்கள். சிலர் மஞ்சள்னு சொல்றாங்க, சிலர் பச்சை. ஆனா ஒன்பது நாளும் அப்படியே வண்ணமயமாக அம்பிகைக்கு அப்படியே மலர்களால நிரப்பி அவளை நாம் பூஜை செய்ய வேண்டும். முதல் நாள் மல்லிகையிலிருந்து துவங்கலாம். சிலர் இல்லங்களில் முதல் நாள் அப்படின்னு சொன்னாலே பச்சை பயிறு சுண்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா நமக்கு வியாழன் பிரதமை, ஆஹ் வியாழக்கிழமையிலிருந்து துவங்குகின்றது. அப்படி முதல் நாள் பச்சை பயிறு, அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்வீட்டா பண்ணுவாங்க, இனிப்பான பச்சை பயிறு சுண்டல். அது எப்படி பண்ணணும்? யா உங்களுக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரியான சான்றோர்கள் இருப்பீங்க. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அலுவலுக்கு இடையே எங்களுக்கும் பூஜை பண்ணணும்னு ஆசை. எங்களுக்கு அலுவலகம் இருக்கு, குழந்தைகளுக்கு படிப்பு கற்றுக் கொடுக்கணும், இல்லை வெளிநாட்டுல இருக்கோம். ஆனா அந்த பிரசாதம் அப்படின்றத எளிமையா செஞ்சு அம்பாளுக்கு எங்க வீட்டு மகளா, எங்கள் இல்லத்து தாயாக அவளுக்கு நாங்க படைக்கணும்னு ஆசை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு தான் இந்த ஒரு பதிவு அடியேன் கொடுக்கிறேன். அது எப்படி பண்ணணும்? எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பா பார்த்தீங்கன்னா வெல்லம் கொஞ்சமாவது இருக்கும். ஒரு கடாயில அந்த வெல்லத்தை போட்டு அதை நீர் விட்டு அந்த கரைச்சல் வெல்லத்தை வந்து கரைத்து வடிகட்டி அந்த வெல்லம் வந்து இப்போ அப்படியே இந்த பானகம் மாதிரி இருக்கு இல்லையா, இதை ஒரு பக்கம் வச்சுக்கணும். இன்னொரு பக்கம் அந்த பச்சை பயிரை நல்லா ஊற வச்சு வேக வச்சு ஒரு கடாயில எண்ணெய், அதுக்கு இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையாக பண்ணலாம். கார வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் விட்டு கடுகு போட்டு தாளித்து வேக வைத்த பச்சை பயிரை போட்டு அந்த கடாயில் ஒரு பெரட்டி தேங்காய் போட்டு எடுக்கலாம். இது கார வகை. ஆனால் முதல் நாள் நம்ம இனிப்புலேருந்து துவங்கணும் அப்படின்ற ஆசை. அப்போ அந்த கடாயில் நம்ம வடிகட்டிய வெள்ளை கரைச்சல் இருக்கு இல்லையா, அதை போட்டு கொதிக்க வைத்து இந்த பச்சை பயிரையும் போட்டு அதை அப்படியே நம்ம கிண்டிகிட்டே இருக்கோம்னா கெட்டியாயிடும். அப்படி இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தேங்காய் போட்டு நல்லா கிளறி விட்டு அப்படி எடுத்தோம்னா அம்பாளுக்கு வரும் நிறைய பக்தர்கள் இல்லம் தேடி வருவார்கள். இது ரொம்ப ஒரு அழகான பழக்கம். அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உடையில ஒரு இல்லத்திலிருந்து இன்னொரு இல்லத்துக்கு அலங்காரம் பண்ணி கூட்டிட்டு போவாங்க. அது எப்படி ஒரு வீட்டு குழந்தை அப்படியே கிருஷ்ணர் மாதிரி நம்ம வீட்டுக்கு வரும், இன்னொரு குழந்தை அப்படியே அம்பாள் மாதிரி வரும். அது வந்து எப்ப ஏற்பட்ட ஒரு உணர்வுனா அந்த அம்பாளே நம்ம வீட்டுக்கு வரா மாதிரி இருக்கும். ஒரு குட்டி குழந்தையா வந்து அந்த குழந்தைக்கு என்ன பேசணும்னு கூட தெரியாது. நான் இங்கேயே இருக்கட்டுமா அப்படின்னு கேட்டா கூட, ஓ அம்பாள் இப்படி தானே வருவா, அவ இப்படி குழந்தை வடிவுல வந்து தானே கேட்பா. ஏன்னா பெரியவங்களுக்காவது இது நல்லது இது கெட்டது அப்படின்ற உணர்வுகள் இருக்கும். ஆனா குழந்தைக்கு எதுவுமே தெரியாது. அந்த இடம் பிடித்தால் நான் இருக்கட்டுமா அப்படின்னு கேட்கிற வார்த்தை கூட எப்படி இருக்கும்னா, அந்த பராசக்தி எப்படி பாரதியார் அம்பாளை குழந்தையா பாவிப்பாரோ அப்படி ஒரு குழந்தை வடிவத்துல வர அம்பாள் வடிவத்துல இருக்கிற குழந்தை நான் இங்க இருக்கட்டுமா, எனக்கு பசிக்குது சாப்பிட தெரியா, இப்படியெல்லாம் கேட்டாலே எப்படி நமக்கு தோணும்னா அம்பாளே கேட்பது போல இருக்கும். துதிப்பாடல் ரொம்ப அவசியம். லலிதா நவரத்தின மாலை அப்படின்ற ஒரு அழகான பாடல் தொகுப்பு இருக்கு. கற்றும் தெளியார் காடே கதியாய் கண்மூடி நெடுங்கணவான தவம் அப்படின்ற துவங்கும் ஒவ்வொரு பாடல் நிறைவிலும் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. முதல் பாடலில் அம்பிகையை அப்படியே வைரமாக பாடுவார்கள். இரண்டாம் பாடல் மூலக்கனலே சரணம் சரணம் முடியா முதலே சரணம் சரணம் இப்படி துவங்கும் நீலக்கல்லாக அம்பிகையை பாடுவார்கள். மூன்றாவது பாடல் முத்து, முத்தே வரும் முத்தொழிலாற்றிடவே அப்படின்னு துவங்கும். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடல். இல்ல எங்களுக்கு மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் தெரியும் அந்த பாடல், இல்ல அபிராமி அந்தாதி, இப்படி அம்பாளுக்கான பாடல் அப்படியே வாய்விட்டு பாடி. ஆஹ் இறைவனுக்கு நான்கு ஜாமங்கள், யாமங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, ஆறுல இருந்து ஒன்பது, ஒன்பதுல இருந்து பன்னெண்டு, பன்னெண்டுல இருந்து மூணு, மூணுல இருந்து ஆறுன்னு நான்கு கால பூஜைகள் சிவராத்திரி. அம்பாளுக்கு அந்த முதல் யாமம்னு சொல்லக்கூடிய navarathri விளக்கு வைக்கும் வேளை மாலை ஆறிலிருந்து ஒன்பதற்குள் அம்பிகைக்கான வழிபாட்டினை அழகா கோலமிட்டு விளக்கேற்றி தூபங்கள் ஏற்றி கலச பூஜையோ விளக்கு பூஜையோ செய்து அம்பாளுக்கு நாம செய்யற அந்த பிரசாதத்தை நைவேத்தியம் பண்ணி வரும் பக்தர்கள் வரும் எல்லாருக்குமே அழகா வெற்றிலை பாக்கு தாம்பூலம் இதெல்லாம் கொடுக்கணும். இன்னைக்கு எல்லார் வீட்லயும் பாத்தீங்கன்னா அந்த ரிட்டர்ன் கிஃப்ட்ன்றத ரொம்பவே பொருளாதார வளர்ச்சியில ஆசை ஆசையா பார்த்து பார்த்து வாங்கி பண்றோம். அது முக்கியமான முக்கியம்.
அதை காட்டிலும் முக்கியம் ஒரு சின்ன விண்ணப்பம். நம்ம வீட்டு இல்லத்து நவராத்திரியில எந்த ஏதாவது ஒரு கான்செப்ட் அல்லது ஒரு திருவிளையாடலோ புராணங்களோ இல்லை இதிகாசங்கள்ல இருந்து ஏதாவது ஒரு அழகான பொம்மைகள் இருந்தா அதை நம்ம வீட்டு குழந்தைகளை வைத்து அந்த புராண நிகழ்வுகளை வருபவர்களுக்கு சொல்ல வச்சோம்னா இன்னுமே அழகா இருக்கும். அதுதான் குறிக்கோள். நம்முடைய இதிகாச புராணங்களை அடுத்த தலைமுறைக்கும் எடுத்துக்கொண்டு போய் அம்பாளுடைய அனுகிரகத்தை பரிபூரணமாக வாங்குவது தானே இந்த navarathri அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அற்புத தினத்துடைய ஒரு அழகான நோக்கம். முதல் நாள், இரண்டாவது நாள் த்விதியை திருதி, அது மாதிரி போயிட்டே இருக்க பொழுது இரண்டாவது நாள் நம்ம என்ன பண்ண போறோம்? இந்த தடவை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையா வருது. வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லும் பொழுதே வெண்மையான ஒரு அழகான நெய்வேத்தியம் பிரசாதமா செஞ்சு நம்ம அம்பாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணலாம். என்ன பண்ணலாம்? தயிர் வடை பண்ணலாம். என்னத்துக்கு? ஏன்னா தயிர் சாதம் பண்ணலாம். அது லக்ஷ்மிக்கு உகந்த நாட்கள்ல பண்ணும் பொழுது இன்னும் விசேஷம். வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால அது சுக்கிரனுக்கான மொச்சை சுண்டல் அதுவும் பண்ணலாம். அதுவும் மொச்சையெல்லாம் இருந்தா எட்டுல இருந்து ஒன்பது அவர் நல்லா ஊற வைக்கணும். குக்கர்ல வைக்கும் பொழுது ஒரு அஞ்சாறு விசிலே நம்ம வைக்கணும். அப்பதான் அந்த மொச்சை அப்படின்றது வந்து வேகும். அப்படி வேக வைத்த மொச்சையை அழகா ஒரு வாணலியில கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதற்கான கடுகு, ஆஹ் உளுந்து அதை போட்டு இந்த வேக வைத்த சுண்டலை கொஞ்சம் உப்பு கலந்து, சில சமயம் வேக வேக வைக்கும் பொழுதே நம்ம உப்பு கலந்துருவோம். இங்க கிளறும் பொழுதும் கொஞ்சமா தேவைக்கு ஏற்ற அளவு. இந்த பிரசாதம் பண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம எதையுமே சுவைத்து பார்க்க மாட்டோம். ஆனா எங்க இல்லத்திற்கு அருகில் இருந்த ஒரு வயது முதிர்ந்த அனுபவசாலி ஒரு அம்மா இருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, அம்பாளை வணங்கி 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 பிரசாதம் பண்ணும் பொழுது அந்த மனமே உப்பு கரெக்டா இல்லையான்றதை அவங்களுக்கு உணர்த்திடுமா. அது எப்படி வரும்? அப்ப ரொம்ப பூஜைகள் பண்ணணும், அடிக்கடி பூஜைகள் பண்ணணும். அப்ப அந்த மனமே இந்த உப்பு இந்த அளவிற்கு போதும் அப்படின்ற மாதிரியான ஒரு உணர்வினை கொடுக்கும். அதனால வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால மொச்சை சுண்டல் பண்ணலாம். வேக வைத்ததை அப்படியே கடாயில போட்டு நல்லா பெரட்டி கொஞ்சம் தேங்காய் போட்டு அம்பாளுக்கு நம்ம பிரசாதமாக வைக்கலாம். இல்லை நாங்க தயிர் வடை பண்றோம், கொஞ்சம் நேரம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா உளுந்து வடை, அது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த உளுந்து வடை செய்து ஒரு அஞ்சு நிமிஷம் எடுக்கும் பொழுதே அதை சுட தண்ணியில போட்டு, ஏன்னா அப்பதான் அது ரொம்ப மிருதுவா வரும். இன்னொரு பக்கத்துல நல்லா தயிர், அந்த தயிருக்கு ஏற்றவாறு உப்பு, அதுக்கு தாளித்து கொட்டியும் செய்வார்கள். இல்லை வெறுமனே அந்த தயிர்ல பண்ணாலும் நல்லா இருக்கும். சுட தண்ணியில கொஞ்ச நேரம் ஊறின உளுந்து வடையை தயிர்ல போட்டு அதுக்கு மேல அழகா கேரட் துருவல் இதெல்லாம் போட்டா ரொம்பவே ருசியா இருக்கும். எப்படி அதை பார்த்து பார்த்து ஒரு குழந்தை பெண் குழந்தை பராசக்தி நம்ம வீட்டுக்கு வரா, அவளுக்கு பார்த்து பார்த்து பண்ணோன்னா என்ன நடக்கும்? அவளும் நமக்கு பார்த்து பார்த்து பண்ணுவா, இதான் நடக்கும். அப்படி அம்பாளுக்கு நம்ம இதை பிரசாதமா கொடுத்து வருபவர்களுக்கு கொடுக்கலாம். ஆனா தயிர் வடை வர்றவங்களுக்கெல்லாம் கொடுக்கறது ஆஹ் வசதிக்கு ஏத்த மாதிரி இருக்காது அப்படின்னா மொச்சை சுண்டல். மூன்றாவது நாள் திருத்தியை. இந்த சமயத்துல, அதாவது முதல் நாள் அம்பாளை வந்து நம்ம மகேஸ்வரியா பாவித்தோம். இரண்டாம் நாள் பாத்தீங்கன்னா அப்படியே ராஜராஜேஸ்வரி. இதுதான் இருக்கணுமா? இல்லப்பா, உங்களுக்கு பிடிச்சா அவளை மீனாட்சியாக நினைக்கலாம், காமாட்சியாக நினைக்கலாம். என்ன ஒரு விஷயம்னா, அம்பாள் அப்படின்னு வரும் பொழுது ஷண்மதத்தில் ஆஹ் விநாயகர் வழிபாடு, சிவ வழிபாடு எதெல்லாம் இருந்தாலும் ஒரே ஒரு பெண் தெய்வ வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் சாக்த வழிபாடு. உலகு ஏழும் பெற்ற சீர் அபிராமின்னு சொல்றதுனால ஒரு அம்மா மாதிரி நம்ம எப்படி கூப்பிடுறோமோ அப்படி வருவாளாம். அழ நான் துவங்கி விட்டால் அன்னை ஓடி வந்திடுவாள், ஓடி வந்து அருள் பாலிப்பாள். அதனால நம்ம எப்படி வழிபாடு செய்கின்றோமோ நம்மால் இயன்ற அளவு, சிலருக்கெல்லாம் நைட் ஷிஃப்ட் போகக்கூடிய பெண்கள் கூட இன்னைக்கு இருக்காங்க. அவர்கள் முடிந்த அளவு எதெல்லாம் என்னால, இதுதான் என்னுடைய பிஏயு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா பிஸ்னஸ் ஆஸ் யூஷுவல் அப்படின்னு அலுவலகத்துல இத்தனை மணிக்கு போவேன், இத்தனை மணிக்கு வருவேன், இத்தனை மணிக்கு சமைப்பேன். ஆனா இதெல்லாம் தாண்டி இன்னும் கொஞ்சம் பிரயத்தனப்பட்டு அம்பாளுக்காக இந்த ஒன்பது நாள் நான் எந்த அளவு மெனக்கிட போறேனோ பக்தி அடுத்த அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போறேன். அம்பாள் அனுகிரகத்தை இல்லம் தேடி வர வைக்கிறேன். ஏன்னா இல்லந்தோறும் எழுந்தருளுகின்றாள் இந்த ஒன்பது நாட்களும் அம்பிகையானவள். அப்ப மூன்றாவது நாள் இந்த வருடம் பாத்தீங்கன்னா சனிக்கிழமையில வருது. சனிக்கிழமை அவதான் நவக்கிரக நாயகி இல்லையா அம்பாள். அப்படி சனி பகவான் அந்த சனி தோஷங்கள் இல்லாம இருக்கிறதுக்கு அம்பாளுக்கு எள் சாதம் அப்படின்றது பாத்தீங்கன்னா ரொம்ப விசேஷம். எள் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுல ஒமேகா பவரும் இருக்கு. இந்த புரட்டாசி மாதமே பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த மழையோடு தொடர்பு கொண்ட நாட்களா இருக்கும். இந்த சமயத்துல குழந்தைகளுக்கு காய்ச்சல், சளி இதெல்லாம் வரக்கூடாது. அப்ப அந்த குழந்தைகளுக்கான சத்து புரோட்டீன் கொடுக்கணும், ஒமேகா பவர் கொடுக்கணும். அது மாதிரியான பிரசாதங்களை தான் நம்முடைய முன்னோர்கள் இந்த மாதத்துல வளர்பிறையில ரொம்ப அழகா காலத்திற்கு ஏற்றவாறு, அதாவது ராமநவமி பார்த்தீங்கன்னா எப்போ வரும்? சித்திரையில வரும். அந்த சமயத்துல யோசிச்சு பாருங்க, நீர்மோர், பானகம், அந்த வெயிலுக்கு ஏற்றவாறு குளிர்ச்சியான ஒரு பிரசாதங்களை வைத்தார்கள். இந்த புரட்டாசி மாதம், ஆடி மாதம் கேழ்வரகு ஆடி மாசத்துல, புரட்டாசி மாசத்துல நிறைய சுண்டல் வகைகள்.
கொரோனா பெருந்தொற்று காலத்துல கூட டாக்டர்ஸ் எல்லாரும் என்ன சொன்னாங்க, நிறைய சுண்டல் சாப்பிடுங்க, புரோட்டீன் தேவை, அந்த புரதச்சத்து என்பது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை ரொம்பவே கொடுக்கும் அப்படின்றது தான் விஞ்ஞானம். அந்த விஞ்ஞானத்தோட மெய்ஞானம் கோர்த்தா மாதிரி, கை கோர்த்தா மாதிரி இருக்கிற ஒரு அற்புத விழா தான் இந்த navarathri. அப்ப மூன்றாவது நாள் எள் சாதம் என்ன பண்ணணும்? ரொம்பவே எளிமை. ஒரு கடாயில எள், உளுந்து, கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து, பொன்னிறமா வறுத்து அரைத்து, உப்பு தேவையான அளவு போட்டு அரைத்து, மறுபடியும் உதிரி உதிரியா நம்ம சாப்பிடும் சாதத்தை வடித்து வைத்துக்கொண்டு ஒரு பக்கம் எள் பொடி. இந்த எள் பொடி நம்ம பண்ணும் பொழுது தேவைக்கேற்ற அளவு மிளகாவும் போட்டுக்கலாம். இப்போ எள் பொடி ரெடி. கடாயில் இப்போ எண்ணெய் விட்டு கடுகு போட்டு வேர்க்கடலை போட்டால் ரொம்பவே இதுக்கு ருசியாக இருக்கும். அப்படி வேர்க்கடலையில் அழகாக வறுத்து சாதத்தை போட்டு இந்த எள் பொடியையும் போட்டு கருவேப்பிலெல்லாம் தூவி நல்லா கிளறி அப்படி அம்பாளுக்கு வச்சா, தேவைன்னா தேங்காவும் சிலர் போட்டுப்பாங்க. தேங்காய் போடுவதும் போடாததும் உங்கள் விருப்பம் தான். எள் பொடி சாதம் இதையும் அம்பாளுக்கு நாம் நைவேத்தியம் பண்ணலாம். இல்லை சாதமாக எங்களுக்கு விநியோகிக்கிறது கஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுண்டலில் ஏதாவது ஒரு வகை கூட நாம் வைத்து கொள்ளலாம். இப்படியாக மூன்று நாட்கள் நம்ம மூன்று பிரசாதங்கள் அப்படின்றத பார்த்தோம். ஒவ்வொரு நாள் நமக்கு எது முடியுமோ அந்த மாதிரி, அதாவது இதுக்குன்னே ரொம்ப ஸ்ரத்தையா விரதம் இருந்து எல்லாருக்கும் நன்மை கிடைக்கணும், இந்த வீட்லயும் நன்மை இருக்கணும் அப்படி இந்த ஒன்பது நாட்கள் அழகா அம்பாளுக்கென்று கொண்டாடும் பல பெண்மணிகள் உள்ள பாரத தேசம்தான். அதுவும் குறிப்பா நம்ம நேயர்கள் எல்லாருக்குமே அதை பத்தி ஆஹ் ரொம்பவே விழிப்புணர்வெல்லாம் உண்டு navarathri பற்றிய செய்திகள். இது யாருக்கான முக்கியமான பதிவுனா, எனக்கு பண்ணணும்னு ஆசை, ஆனா நேரம் இல்லை, என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு தெரியல, அதற்கான ஒரு பதிவு நம்மளுடைய முன்னோர்கள் செய்வது போல செய்து நம்மால முடிஞ்ச அளவு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பிரசாதங்களை அம்பாளுக்கு நாம் செய்ய வேண்டும். இது மாதிரி செஞ்சா அந்த ஒன்பது நாட்கள் நம்ம இல்லத்துல அப்படியே முப்பெரும் தேவியரும் இருப்பது போன்ற ஒரு உணர்வு. ஏன் வீட்டை அப்படி திறக்கும் பொழுதே தூபம் அப்படியே ஒரு அழகான மனம் கொடுக்கும், பூக்களுடைய மனம், அதெல்லாம் மீறி அப்படியே அம்பாளுக்கு அலங்காரமா இருந்தா நீ கவலைப்படாத நான் பாத்துக்கிறேன், அஞ்சேல் என்பாள் அருந்துணையாள், அவள் தானே நமக்கு நிரந்தர துணை. அப்படி அம்பாளுடைய அனுகிரகத்தை முதல் மூன்று நாட்கள் அவளை துர்கா தேவியாக பாவித்து பரிபூரணமாக பெறலாம். தொடர்ந்து அடுத்த அடுத்த மூன்று நாட்களை பற்றி நம்ம எல்லாருமே சேர்ந்து சிந்திப்போம். அந்த பூஜைகளை பின்பற்றி பயனடைவோம். அம்பிகையை சரணடைந்தால் அதிக வரம் பெறலாம். ஓம் சக்தி பராசக்தி. நன்றி, வணக்கம்.